இன்னும் இருக்கிறதே மூணு மாசம் தான், அதாவது தொண்ணூறு நாள். அந்த தொண்ணூறு நாளை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி பயன்படுத்திக்கினா நம்ம வந்து கண்டிப்பா அந்த சக்சஸ்ன்றதை எட்டி பிடிப்போம் அப்படின்றத. ஏன்னா நான் வந்து நிறையவே அனுபவப்பட்டிருக்கேன். இதுல நான் பண்ண தப்பு நிறையவே இதுல இருக்கு. என்னன்னா நான் படிச்சிருவேன் ஆல்ரெடி, படிச்சுட்டு என்ன ஆகுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம்ல வந்து ரிவிஷன் பண்ண மாட்டேன். நான் முழுக்க முழுக்க தமிழ் பண்ண தப்பு எல்லாமே இதுதான். ஏன்னா அந்த பண்ண தப்பாலதான் அந்த எயிட்டி கொஸ்டின் மேல என்னால தாண்ட முடியல. ஆனா அங்க வந்து கொஸ்டினை பார்க்கும்போது தெரிஞ்ச கொஸ்டினா தான் இருக்கும். ஆனா ஆன்சர்ல இதுவா அதுவான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும். அதுக்கு காரணம் என்னன்னா ரிவிஷன் பண்ணாம போனதுனாலதான். நம்ம எந்த அளவுக்கு தான் வருஷம் கணக்குல உட்காந்து முக்கி முக்கி படிச்சாலுமே, உளுந்து உளுந்து முக்கி முக்கி படிச்சாலுமே அந்த கடைசியில நம்ம எந்த அளவுக்கு ரிவிஷன்றது கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு கடைசியில கை கொடுக்கும். என்னதான் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சுட்டு வருஷம் கணக்குல நான் ரெண்டு வருஷம் படிச்சேன் மூணு வருஷம் படிச்சேன்ற கதெல்லாம் ஓதாம அந்த கடைசியில ஒரு சிலர் வந்து நான் ஆறு மாசம் தான் படிச்சேன் மூணு மாசம் தான் படிச்சேன் சக்சஸ்ஃபுல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அதுல வந்து அவங்களுடைய எஃபெக்ட் போட்டிருக்காங்க. கண்டிப்பா நம்மளாலையும் முடியும். இப்ப எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருப்பாங்க. ஏன்னா நான் நிறைய சர்ச் பண்ணி பார்த்திருக்கேன். அதுல வந்து ஹவுஸ் ஒய்ஃபுங்க தான் வீட்டுல இருந்துட்டு ஃபேமிலி மெயின்டைன் பண்ணிட்டு கண்டிப்பா படிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிறது ஒரே மைண்ட் தான். அவங்க வந்து அந்த டைமை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான். நம்ம அதுக்கான எஃபர்ட் போட்டா கண்டிப்பா நடக்கும். முக்கியமா என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏன்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். நான் ஆல்ரெடி ரெண்டு டைம் அட்டன் பண்ணிருக்கிறேன். அட்டன் பண்ணி அதை கை கெட்டது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னா என்னால டைப்ரைட்டிங்ல இருந்து எல்லாமே முடிச்சு வச்சிருக்கிறேன். ஹையர் ஹையர் முடிச்சு வச்சுமே ரெண்டுமே ஹையர் முடிச்சு வச்சுமே எனக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்புன்றது கிடைக்கல. ஏன்னா தமிழ்ல வந்து எயிட்டி அந்த ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் மேல என்னால தாண்ட முடிய மாட்டேன். நான் பண்ற மிஸ்டேக் என்னன்னா தமிழ்ல மெயினா one forty one forty two இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள நின்றுது. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த லாஸ்ட் வந்து ரிவிஷன் கொடுக்காததான் ஒழுங்கா. ஜிகேனா கூட ஓரளவுக்கு அந்த செவன்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு என்னால ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ஓரளவுக்கு போட முடிஞ்சிருது. அதுவும் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லா லைன் பை லைன்லாம் படிக்க கிடையாது. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எது, இந்த மாதிரி தான் பார்த்துட்டு நான் போயிட்டு எக்ஸாம் போவேன். அதுல வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து சாட்டிஸ்பேக்ஷனா இருக்கும் அது படிச்சு. ஆனா தமிழ்ல வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டோம் அந்த லாஸ்ட் டைம் ரிவிஷன் அப்படின்றது கொடுக்காததுனால என்னால அந்த அளவுக்கு ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. எயிட்டி தான் போட முடியுது. இந்த டைம் கண்டிப்பா அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். ஏன்னா இருக்கிறதே இந்த மூணு மாசம் தான். இந்த வாய்ப்பை தவற விட்டா கண்டிப்பா இதுக்கான வாய்ப்பு வர்றதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிடும். அதுக்குள்ளே நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனும் சரி நம்ம ஹெல்த்தும் சரி இதுக்கு அந்த டைம்ல கரெக்டா கோஆப்ரேட் பண்ணுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃபுங்க வந்து கண்டிப்பா நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி தான் படிப்பாங்க. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்றீங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் நிறையவே ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்றேன். ஏன்னா பசங்களையும் பாத்துக்கணும், வீட்டுல வந்து நமக்கான எதனா ஒரு வருமானம் வேணும்னு சொல்லிட்டு நாலு மாடு வச்சு நான் அதையும் மெயின்டைன் பண்றேன். அதெல்லாம் தாண்டி இன்னும் நம்ம ஹெல்த் கண்டிஷன்ல எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். நீங்க எப்படி?